Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளை பூசணிக்காய் ஹல்வா எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். பூசணிக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு இது போல் கேரட் துருவுறதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம துருவி வச்சுருக்க பூசணிக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூசணிக்காய் வந்து அரை மணி நேரம் நல்லா வேகணுங்க. இதில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்றி காய் வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க, நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகிருச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஓரளவு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் இதில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்றி காய் வந்து இன்னும் நல்லா வெந்து வரணுங்க. இப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இடையில வந்து அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. காயும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எட்டுலேருந்து ஒரு ஒன்பது ஸ்டெம் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாங்க. கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் உங்களோட தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக வந்து முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா சுருண்டு வரணுங்க. நம்ம கரண்டியில் கிண்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி வர மாதிரி வரணும். இப்போ வந்து ஹல்வா ரெடி ஆயிருச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக வெள்ளை பூசணிக்காயில் ஹல்வா வந்து ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.